அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாத சனிக்கிழமையில் திருமாலின் அம்சமான வாராகி தேவியை வழிபடுபவர்கள் வாராகி தேவிக்கு தவறாமல் துளசி மாலை சாற்றுங்கள். உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீர, இனி வாழ்க்கையில் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படாமல் இருக்க வீட்டில் எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பொருளை ஒரு மூட்டையாக முடிச்சாக கட்டி வாராகி தேவி முன் வைத்து வடக்கு திசையை நோக்கி ஒரு தீபம் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனை வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சார்ந்த சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், புரட்டாசி மகாலய அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று வாராகி தேவி முன் ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் ஒரு கைப்படி அளவுக்கு அரிசி உங்கள் கையால் எடுக்கணும். உங்கள் வீட்டில் யாருக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கோ அவங்க கையால் அரிசி எடுத்து அந்த துணி மேலே வச்சு ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு விரலி மஞ்சளை வச்சு சிறிய மூட்டையாக கட்டி வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. அமாவாசை அன்று அதை எடுத்து ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து கோயில் உண்டியலில் போட்டுருங்க. மஞ்சக்கிழங்கு எடுத்து பொடி பண்ணி நிலைவாசலுக்கு பூசி விடுங்க. அந்த அரிசியை பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு அமாவாசை வருது. இந்த சனிக்கிழமையும் ஏகாதசி திதியும் கூடி வரக்கூடிய நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு அதை அமாவாசை அன்று நீங்கள் செய்யும்போது, மறுபடியும் அமாவாசை அன்று அதை எடுத்து நீங்கள் செய்யும்போது பெருமாளின் அருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான், நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றம் நிச்சயமாக தெரியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.